இன்றைய Panjangam March 30, 2024, 30/3/2024, Tamil சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள் சனிக்கிழமை. அனுஷம் நட்சத்திரம் இரவு 10:05 வரை, அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். தேய்பிறை பஞ்சமி திதி இரவு 9:15 வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. சித்த யோகம். மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய் புதன், மீனத்தில் ராகு சூரியன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். பட் இருந்தாலுமே நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. குறிப்பாக சனி பார்வையில் சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கிறது குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. பட் இருந்தாலும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருந்தாலே பாதி பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அரசாங்க வகையிலோ அல்லது உங்கள் குழந்தைகள் வகையிலோ வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நினைத்து மன வருந்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் அறிவுரை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அவர்களின் பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக குடும்பத்தில் அனாவசியமான மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளின் மத்தியில் உங்களுக்கு அவச்சொல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக பேசுங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வீண் அலைச்சல் ஏற்படும். எந்த ஒரு காரியமும் இன்னைக்கு நினைச்ச மாதிரி பிளான் பண்ண மாதிரி நடக்காது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அல்லது மேல் அதிகாரிகள் ரீதியாக மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்குவாதங்கள், வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க சற்று கவனத்துடன் பேசுவது நல்லது. அனாவசியமான பேச்சுக்களின் மூலமாக உங்களுடைய மரியாதையை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பண விவகாரங்களில் அடுத்தவர்களின் தலையீடு இருக்கிறதுனால உங்களால் எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு ஸ்திரமா எடுக்க முடியாது. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. இன்னைக்கு வேண்டாத செலவுகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
ரிஷபராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன், ராசிநாதன் மற்றும் செவ்வாயோடு சேர்ந்து தசமஸ்தானத்துல சனி இருக்காரு. தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு கொஞ்சம் குதூகலமா இருப்பீங்க. ஜாலியா சிரிச்சு மகிழ்ந்து பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர்களுக்காக நீங்கள் எடுக்கும் மெனக்கடல்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக நட்பு பாராட்டி சந்தோஷப்படுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் எங்கேயாவது அவுட்டிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமா இருப்பீங்க. இன்று உங்களுக்கு பண வருமானத்தில் தொய்வுகள் இல்லாட்டினாலும் தேவையான அளவுக்கு பண வருமானம் இருக்கும். இருப்பினும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வீடு சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை அக்கம் பக்கத்தினரோ எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களிடம் சமாதானம் பேசவே இன்னைக்கு நேரம் சரியா இருக்கும். ஆனால் இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி காரிய வெற்றியை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களின் நட்பு பாராட்டுவதன் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூலம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சற்று எடுத்த காரியத்தில் முனைப்புடன் செயல்படுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு காரிய நேரம் சந்தோஷத்தை தரும். அதாவது செய்யக்கூடிய காரியத்தில் நடக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ்னஸ் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நண்பர்களின் உதவியை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், அரசாங்க அதிகாரிகளின் நட்பு பாராட்டுதல் போன்ற விஷயங்களால் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவு தரக்கூடிய செய்திகள் வருவதன் மூலமாக சந்தோஷத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இதுவரை கிடைக்காத ஒரு நல்ல செய்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த மருத்துவ செய்திகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய உங்களுடைய மனசுல தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல 2ஆம் வீட்டு அதிபதி நீச்சமா இருக்காருன்ட்டு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. ஏன்னா ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் சனி பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த குழப்பம் நிவர்த்தியாகும். ஆனால் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பூமி தொடர்பான விஷயங்களோ அல்லது வழக்கு தொடர்பான விஷயங்களோ செலவுகள் ஏற்படும் அல்லது தேவையில்லாத அபவாத சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அபவாத சொல்லுன்னா செய்யாத தப்புக்கு குற்றம் சாட்டப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு யாருக்கிட்டையும் அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
யாராவது ஒரு வேலையை சொன்னாங்கன்னா அதை கிரமமாக முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்று உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களுக்கு பாராட்டு பத்திரம் தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இருப்பினும் உங்களுக்கு தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சுமக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் செலவுகள் ஜாஸ்தியாகும். தந்தை வழியில மன வருத்தம் ஏற்படும் அல்லது தந்தை வழியில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நீங்க வேலையில் இருக்கிறவராக இருந்தாலும் சரி, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அரசு அதிகாரிகளுடன் உங்களுக்கு இன்று இன்டராக்ஷன் நடந்ததுன்னா அது உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இருப்பினும் உடன் பணியாற்றுபவர்கள் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலைச்சல்னா உடல் ரீதியான சோர்வு ஏற்படும். வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய வண்டி வாகனம் அல்லது வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில் செலவுகள் ஏற்படும். மூத்த சகோதரர்களின் தேவைகளுக்காக உதவிகள் செய்வீர்கள். அதனால உங்களுக்கு என்னதான் நல்லது பண்ணாலும் கெட்ட பெயர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் இன்று உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைப்பதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கேட்டால் மட்டும் பதில் சொல்லுங்க, இல்லாட்டி வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. முடிந்த வரைக்கும் நட்பு பாராட்ட முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். கடகராசி. ராசிநாதன் நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. அதுவும் சனியின் பார்வையில மனக்குழப்பம் அதிகரிக்கும், தடுமாற்றம் ஏற்படும், காரிய விரயம் ஏற்படும். இன்னைக்கு எடுத்த காரியத்தில் அலைச்சலை சந்திப்பீங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு உண்டான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் பள்ளி, கல்லூரி அல்லது வேலை நிமித்தமான விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திச்சாலும் அவர்களிடம் பகைமை பாராட்டுவதற்கு நீங்க முயற்சிக்காதீங்க. அவங்க ஏற்கனவே பகைமை பாராட்டிட்டு இருக்காங்க. வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக, வேலை ரீதியாக உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களால் நிதானமாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. தவறான முடிவுகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்களின் பேச்சுக்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். செய்யாத குற்றத்திற்கு குற்றச்சாட்டுகளை சுமக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று தடுமாற்றம் ஏற்படும். குழந்தைகளுடன் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் தேவையற்ற பேச்சுக்களை பேசுவார்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் அலைச்சலை கொடுக்கும். எதுக்காக அலைச்சல்னே தெரியாது. ஒரே வேலையை திருப்பி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் செஞ்ச வேலையை உங்கள் மேலதிகாரிகள் மீண்டும் திருத்தி அதை திரும்ப செய்யறதுக்கு ஆர்டர் பண்ணுவாங்க. அதை மறுக்காமல் செய்யறது நல்லது. சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு வேலை பளு காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுக்கு தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அஃபிஷியலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கூட இருக்கிறவங்க உங்களை பற்றி தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. அறிவார்த்தமான செயல்பாடுகள், அறிவார்த்தமான வார்த்தை விரயங்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களின் ஆரோக்கிய விஷயத்துல மன வருத்தம் அல்லது மன சலனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் இல்லை, அதனால கவலைப்பட வேணாம். செலவுகள் குறைந்து விட்டது. வருமானத்திற்குண்டான வழியை பார்ப்பது நல்லது. உங்களுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல குரு புதன் சேர்க்கை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் திடீர் தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மன விரயம் ஏற்படுகின்ற நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு you will be the feeling down, அதாவது ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் எதிர்ப்பை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக சில வேண்டாத பேச்சுக்களை சந்திப்பீர்கள். அதனால உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தியாகும். அதனால உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். கன்னி ராசி, இன்று உங்களுக்கு மன சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல பெரிய லாபம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரை நம்பி இருந்தீங்களோ அந்த ஆள் கையை விட்டுட்டு போயிடுவாரு. அந்த நபர் உங்களுக்கு லாபத்தை கொடுக்காம போயிடுவாரு. ஆனா எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வாழ்க்கை துணையின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரித்து குடும்ப ஒற்றுமை ஏற்பட்டு கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அரசாங்க அதிகாரிகள், அரசு இயந்திரம் போன்றவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் அவங்க கூட இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். புதிய உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு தந்தையின் ஆலோசனையோ வாழ்க்கை துணையின் ஆலோசனையோ அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். வியாபார அனுகூலம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்கள் சகோதரர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு அனுகூல லாபம் ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்பட்டு மன அமைதி ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைகிறது மட்டும் இல்லைங்க, வழக்கு சார்ந்த விஷயங்களில் யாரோ ஒருத்தர் உங்கள் பேரில் வழக்கு தொடுத்திருக்காங்கன்னா அந்த வழக்கிலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிரிகள் காணாமல் போவார்கள். துலாம் ராசி. குடும்பஸ்தானத்தில் சனி இருக்காரு. 7ஆம் இடத்துல குரு புதன் சேர்க்கை. உங்களுடைய நண்பர்கள் விஷயத்துல தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அனாவசியமான வார்த்தைகள். 2 வார்த்தையில முடிக்க வேண்டிய விஷயத்த 40 வார்த்தை பேசி உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்திக்குவீங்க, அவங்களுக்கும் சலிப்பை ஏற்படுத்துவீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பேச்சை குறைக்கிறது நல்லது. ராசிக்கு 5ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வியாபாரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கொஞ்சம் பிடிவாத குணத்தோடு செயல்படுவீங்க. இது நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாதம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முரட்டுத்தனமாக பேசுவீங்க. தேவையில்லாமல் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் மேல் அதிகாரிகளின் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசி வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக உங்களுடைய தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சின்ன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை, கவலைப்பட வேண்டாம். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வாயால் கெட்டவங்க பெயர் வாங்கி உங்கள் பதவி உயர்வை கெடுத்துக்கிறதுக்கு நீங்களே வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலையில் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலையை தேடுறது, இல்லை இருக்கிற வேலையில் உங்கள் பேரில் குற்றச்சாட்டை சுமத்தி அவங்களே வெளியில் அனுப்புறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய பிடிவாத குணமும் முரட்டுத்தனமும் எந்த இடத்துலையும் உங்களுக்கு காரியத்தை சாதிக்க உதவாது. நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்ல நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு சில அறிவுரைகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான புலம்பல்கள் அதிகரிக்கும். குடும்பத்தை பற்றி புலம்புவீங்க, வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தை பற்றி புலம்புவீங்க, வீட்டில் இருக்கிற குழந்தைகளை பற்றியோ பெரியவங்களை பற்றியோ புலம்புவீங்க. இன்னைக்கு புலம்பியே உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். அனாவசியமான புலம்பல்கள், வீண் பேச்சுக்கள் மூலமாக உங்களுடைய ரகசியங்கள் கூட வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
விருச்சிக ராசி. ராசியில சந்திரன் சனி பார்வையில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், வேலை பளு ஜாஸ்தி இருக்கு. அஃபீஷியலாக உங்களுக்கு குரோத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களை டயர்டாக்குமே தவிர அதனால் பெருசாக லாபத்தை தராது. கொஞ்சம் உடம்பையும் பார்த்துக்கிறது நல்லது. வேலை நிமித்தமான விஷயங்கள் நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை தரக்கூடிய நற்செய்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்த நண்பர்களின் செயல்பாடுகள் விமர்சிக்கப்படுவதற்குண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் அவங்கள பற்றி கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. இன்று உங்களுக்கு தாயாருடன் அல்லது உங்களுடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமாக டென்ஷன் ஆகாதீங்க. உங்கள் பதட்டத்தை குறைச்சிக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையின் தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபார விஷயத்தில் அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு மதிப்பை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வருமானம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வருமே தவிர வேலை சம்பந்தமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிலருக்கு ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்றா போல வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை அமைகின்ற ஒரு சஞ்சலமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மனச்சோர்வு இருக்குது. அந்த மனச்சோர்வை அகற்றுவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். பாக்யாதிபதி சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் தாமதப்படுகின்றது. நிதானமாக இருங்க. இந்த ஒரு மாதம் ஏப்ரல் 23 வரைக்கும் உங்கள் பதட்டத்தை குறைச்சிக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். இன்றைக்கி எல்லாத்தையும் உழைச்சி உங்கள் எனர்ஜியெல்லாம் ட்ரைன் பண்ணிக்காதீங்க. வரக்கூடிய நாட்கள் மேலும் உழைப்புக்கு தேவைப்படும். அந்த சமயத்தில் உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் நல்லது நடக்கும். இன்று உங்களுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தால் நல்லது நடக்கும். அன்பு பாராட்டுவீர்கள், நட்பு பாராட்டுவீர்கள். தனுசு ராசி. விரயஸ்தானத்தில் 8ஆம் வீட்டு அதிபதியான சந்திரன் நீச்சஸ்தானத்திலிருந்து சனி பார்வையில் இருக்கிறதுனால எதிரிகள் பலம் குறைந்து எதிரிகள் உங்களிடம் மண்டியிடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். செலவுகள் இருக்கும், மனக்கவலைகள் இருக்கும். ஆனால் இது எல்லாமே உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கானதாக இருக்கும். கவலைப்பட்டு கூட வளர்ச்சி அடையலாங்கிறதுக்கு நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் இன்னைக்கு. குறிப்பாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தோருக்காக செலவுகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வியாபாரத்தில் செலவு ஏற்படுமே தவிர வருமானம் வருமானு கேட்டால் இப்போ வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. தொழில் ரீதியான செலவுகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கும்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகாது. அதனால மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால வேண்டாத விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. முன்யோசனையின்றி செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தடுமாற்றங்கள் ஏற்படும். மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவுகள் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு. மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு அமோகமான வளர்ச்சிக்காக முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ அல்லது மேல் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ இன்று உங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை பண்ணிட்டோமேன்னு நீங்கள் கவலைப்படுவீங்க. அதை பற்றி அவங்க மேலதிகாரிகள் கண்டும் காணாமல் இருப்பார்கள். அதே சமயம் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக இடமாற்றம் அல்லது ஆரோக்கிய ரீதியாக லீவ் எடுக்கிறதுக்கு, அதாவது இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதனால் வீட்டில் இருந்துக்கிட்டே வேண்டாத விஷயங்களை நினச்சி மன சஞ்சலப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகர ராசி, மதிப்பு மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மீண்டும் இழந்த மரியாதையை பெறுவதற்காக எடுக்கும் முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனால் சப்தமஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால கூட இருக்கிறவங்க தான் இதுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுறவங்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. பண விவகாரங்களில் உங்களுடன் பணியாற்றும் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன சலனம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். எதிரிகளை நினைத்து மனக்கவலை அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தை நினைத்து மனக்கவலை அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கண்டிப்புடன் செயல்படுவீர்கள் அல்லது உடன் பிறந்தோரிடம் கண்டிப்புடன் பேசுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் உங்களுடைய கௌரவத்தில் பெரிய வளர்ச்சி இருக்காது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் வேலையில் இருக்கிறவராக இருந்தால் பதவி உயர்வு எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு மறுக்கப்படுவதற்குண்டான சூழ்நிலை. அதனால் உங்களுக்கு நண்பர்களே எதிரிகளாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் எதிரியாக பாவிப்பீங்க, அவங்க பார்க்க மாட்டாங்க. நீங்கள் அவங்கள எதிரியாக பாவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுடைய நண்பர்களின் செயல்பாடுகள் சற்று குழந்தைத்தனமாக இருக்கும். கிண்டல் கேலி பேசுவாங்க, கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு வகையில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அரசாங்க அதிகாரிகளை சந்திக்கும் பொழுது நீங்கள் நிதானத்துடன் பேசுவது நல்லது. அதிகாரமாக பேசினீங்கன்னா வேலை நடக்காது. ஆனால் இன்னைக்கு நிதானமாக பேசி உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கும்பராசி. தொழில் ரீதியாக சில மாற்றங்கள், குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீங்கள் முடிவெடுக்கிறதுல தடுமாற்றத்தை சந்திப்பீங்க. ஏன்னா மனோகாரகன் ஆறாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது எந்த டெசிஷன் எடுக்கிறதுன்னு உங்களால் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க. உங்களுடைய பிடிவாத குணத்தை விட்டு கொடுக்கறது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இரண்டாம் இடத்துல ராகு சூரியன் சேர்க்கை, உண்மையை பேசுவீங்க, அது எதிரில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. குறிப்பாக வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களுக்கு பிடிக்காது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சொன்ன வார்த்தைகள் உண்மைத்தன்மையை அடைவதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். அதாவது நீங்கள் அரசாங்க வேலையிலையோ அரசு சார்ந்த நிறுவனத்தில் வேலையில் இருந்தீங்கன்னா உங்கள் வேலையை விட்டு போக சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உங்களால் போக முடியாத இடத்துக்கு உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அடிக்கடி லீவ் போட வேண்டியது இருக்கும். இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு இழந்த பூமி மீண்டும் கைக்கு வர்றதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. பட் இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான மருத்துவ செலவுகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். மீன ராசி. பாக்கியஸ்தானத்தில் சனி பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால மனக்கவலை, ஆரோக்கிய சங்கடம், செலவுகள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு குடும்பத்தில் பண இழப்பை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்கள் மற்றும் சகோதரர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக நட்பு பாராட்டி கொண்டிருப்பவர்களிடமிருந்து ஒரு புதிய உதவி கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தை வழி உறவினர்கள் அல்லது தந்தை மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தந்தையுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அறிவுரை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஒரு சிறப்பான நாள். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். இரண்டாம் இடத்துல புதன் குரு சேர்க்கையானது உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. புதுசாக கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது மன நிறைவை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். அதான் அனாவசியமாக செலவு இருக்கும், ஆனால் அது நிறைவை தரும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளின் செயல்பாடுகள் திடீரென்று சலிப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கோபப்படாமல் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். சகோதர சகோதரிகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சந்தை வழியில் பண வருமானம் ஏற்படும். நண்பர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் சுணக்கம் இருந்ததுன்னா அந்த சுணக்கம் விலகி வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஓரளவுக்கு இன்னைக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் படிக்கிற குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.